ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பக்கத்து வீட்டில், அதாவது அவங்க வந்து எங்களோட பங்காளி மாதிரி, எங்கள் மாமனாரோட அப்பாவோட இன்னொரு பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி அவங்களோட ஃபேமிலி. அதாவது நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், பூஜை பண்ணுறவங்கள ஃபேமிலியில் நாங்கள் ஒரு ஃபேமிலி, அவங்க ஒரு ஃபேமிலி அந்த மாதிரி. அவங்க வந்து இன்றைக்கி அவங்களோட அப்பாவுக்கு திவசம் அப்படின்றதுனால சாப்பிட கூப்பிட்ருக்காங்க. இந்த மாதிரி வந்து எப்போவுமே அவங்க வீட்டில் சாப்பிட்ணுன்னா நாங்கள் போகணும், எங்கள் வீட்டில் அதே மாதிரி சாப்பாடுன்னா அவங்க வருவாங்க. அப்படி வரலைன்னா சண்டையே போட்டுருவாங்க, ஏன் நாங்கள் வரணும் நீங்கள் வரக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி. அதனால் வந்து மாமனார் வந்து எல்லாரையும் போய் சாப்பிட்டுட்டு வர சொன்னாங்க. அப்பாவுக்கு வந்து சொல்லிட்டு அப்புறமா சரி கிளம்பலான்னு சொல்லி ரெடியாக இருக்கோம், கிளம்புறோம். இப்போ ஃபஸ்ட்டு எங்கள் மாமியார் வந்தாங்க, கதவு தட்டிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் அந்த பக்கம் போய் எல்லோரும் வரும்போது வா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் பெரிய ஓரக்குத்தி, ஒன்று விட்டு ஓரக்குத்தி, அப்புறம் என்னோடய ஓரக்குத்தி ரெண்டு பேரும் வந்தாங்க. ரெண்டு பேரும் வந்த உடனே வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நானும் எங்கள் ஓரக்குத்தியும் எப்படி குசு குசுன்னு பேசுகிறோம் பாருங்கள். ஏன்னா எங்கள் மாமனார் வாசப்படியில் வெளியில் நிற்கிறாங்கனால அவர் குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருந்தார். நானும் அதோ இல்லை அப்பா போக சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க அப்படியா, ஆனால் வாசப்படியிலே நிற்கிறாங்களா, எப்படி போகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறமா அப்பா வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அப்பா கதவு சாத்திட்டுமான்னு கேட்டேன். இல்லை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்கன்னு சொன்னார். அப்புறமா அவர் இந்த பக்கம் வந்த அப்புறமா நாங்கள் ரெண்டு பேர் போனோம். இப்படி தான் வந்து எதிரில் வரக்கூடாது, மரியாதை இருக்காதுன்னு சொல்லி அவங்க வந்த அப்புறமா நம்ம வரணும். அதுதான் இங்கே வந்து கல்ச்சரல். ஏன்னா ரொம்ப ஓல்டு கல்ச்சர் மாதிரி இருக்கும். நம்ம வந்து அந்த டைமில் 80s 90s அந்த காலத்துலலாம் எப்படி ரொம்ப வந்து பார்ப்போம், பெரியவங்க இருந்தால் அந்த பக்கம் வராமல் ரொம்ப தலை குனிஞ்சு நடக்கிறது அந்த மாதிரி. அது மாதிரி தான். இவங்க தான் ஒன்று விட்டு ஓரக்குத்தின்னு சொன்னேன் இல்லைங்களா, பெரியவங்க அவங்க. இது வந்து எங்கள் லாஸ்ட் ஓரக்குத்தி, அவளும் ஒன்று விட்டு ஓரக்குத்தி தான். அவளோட பையன் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, எங்கள் வீட்டில் தான் எப்போவுமே சுற்றிக்கிட்டு இருப்பான். அவனை வந்து சாப்பிட சொல்லி அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேர் வீடும் ஒன்றா இருக்கிறதுனால பக்கத்தில் பக்கத்தில் அவங்க எப்போவுமே அவனை பார்த்துப்பாங்க. நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருந்தேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து லக்ஷ்மி பூஜை வீடியோ போடும்போது காமிச்சிருந்தேன் அவங்க வீடும் எங்கள் வீடும் எப்படி இருக்கும்னு சொல்லி. மோஸ்ட்லி அவங்க பையன் வந்து எப்போவுமே அவங்க வீட்டில் தான் இருப்பான். அதுக்கப்புறம் அவனை கூட்டிகிட்டு வந்து அவனுக்கும் சாப்பிட சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் ஓரக்குத்தி வந்து ஏதாவது பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இப்போ இவங்க பையன் இவன் தான், அதாவது இப்போ சாப்பிட வந்திருக்கோம் இல்லைங்களா, பங்காளி வீடுன்னு சொன்னேன், அவங்களோட பையன் இவன். கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு இருக்குது. அவன் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தான். அங்கே ஒரு நாத்தனார் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க என்ன நாத்தனார் இதில் எல்லாம் தலையில் துணி போடாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தான். நான் சொன்னேன், நாங்கள் போடாமல் இருக்கோமா, எல்லோரும் போட்டுட்டு தானே இருக்கோம், ஏன் அப்படி கிண்டல் பண்ணுறது, சண்டை வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறமா அவங்க தங்கச்சி வந்துட்டா. அவளும் வந்து ஆமாம் ஆமாம் சரியான சண்டைக்காரவன், அப்படி தான் சண்டை வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்லிட்டு இருந்தா. அவள் வந்து அவங்க அம்மா வீட்டிலேருந்து கல்யாணம் ஆகிடுச்சு, ரெண்டு பசங்க அவங்களுக்கு. அவங்க வீட்டிலேருந்து வந்திருக்கான். ஆக்சுவலி நிறைய பேர் கேட்பாங்க, ஒடிசாவில் எல்லாருமே தலையில் துணி வைக்கணுமான்னு. பாருங்கள், இவன் நைட்டி போட்டிருக்கா. ஏன்னா இது அவங்க அம்மா வீடு இல்லையா, அதனால் நைட்டி போடலாம். ட்ரெஸ் அவளுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணால் யூஸ் பண்ணலாம். அம்மா வீட்டில் நம்ம போட்டுக்கலாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா கூட அம்மா வீட்டுக்கு போனால் நம்ம விருப்பப்படி ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கலாம். ஆனால் மாமியார் வீட்டில் வந்து கண்டிப்பாக ஹஸ்பண்ட் வீட்டில் தலையில் துணி வச்சுருக்கணும். பாருங்கள், இவங்க அந்த ஒன்று விட்டு ஓர குத்தி தான் இவங்களும் எல்லோரும் அப்படியே தான் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க அங்கே. இந்த மாதிரி அடுப்பில் சமைச்சிருந்தாங்க. பசங்கள்லாம் வந்து இங்கே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வெறும் டால்மா வந்து செஞ்சுருந்தாங்க. அப்புறம் ஊறுகாய், பாயசம். இன்றைக்கி திங்கக்கிழமை இல்லையா, அதனால் வெஜிடேரியன் செஞ்சுருந்தாங்க. இது வந்து ஒரு என்னை கிண்டல் பண்ணா, வீடியோ எடுக்கிறீங்களா சித்தி, நான் எந்திரிச்சிடுவேன் பாருங்கள் எவ்வளோ குழம்பு ஊற்றிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. என்ன இவ்வளோ ஊற்றி எனக்கு திருஷ்டி வச்சுட்டு போகிறாங்க, பாருங்க எவ்வளோ குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நான் இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீடியோ எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி எந்திரிச்சிட்டா. இல்லை இல்லை நீ உட்காந்து சாப்பிடுன்னு சொன்னேன். ஆக்சுவலாக குழம்பு வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டான்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தா. கொஞ்சமாக ஊற்று அப்புறமா ஊற்றுவேன்னு சொன்னேன். ஒரேடியாக ஊற்றிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நான் சரி சரி பரவாயில்லன்னு. ஆக்சுவலாக அவங்க எனக்கு முறைப்படி சித்தி. அவள் வந்து என்னை சித்தின்னு கூப்பிடணும். ஆனால் அவங்க பையன் வந்து +2 படிச்சுட்ருக்கான். அந்த மாதிரி தான் எங்கள் மாமியார் இங்கே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களோட ஓரக்குத்தி வந்து அந்த பக்கம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லோரும் இப்படி எல்லா லேடிஸ்லாம் ஃபஸ்ட்டு வந்து ஜென்ஸு பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்புன அப்புறமா இங்கே வந்துட்டோம். இதுதான் அவங்க வீடு. பக்கத்து வீடு தாங்க. நான் பப்பாளி பழம் பறிக்கும் போது கூட அவங்க வீட்டு மாடு கட்டுற இடம் தெரியும். அப்புறம் இவ வந்து மருமக, அதனால் எல்லோரும் காலையில விழுந்தா. அதான் இப்போ அந்த பையன் காமிச்சேன் இல்லையா, அவங்க பொண்டாட்டி இவ தான். இப்போ கல்யாணம் ஆயிருக்கு ஒரு 3 வருஷம் முன்னாடி. புது மருமக, அதனால் வீட்டிலேருந்து வெளியிலலாம் போக மாட்டா. நாங்கள் அவங்க வீட்டாண்ட வந்திருக்கனால எல்லோரும் காலையிலையும் விழுந்து கும்பிட்டுட்டு இருந்தா. நானும் சரி சரின்னு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு சரி சாப்பிட்லாம் வாங்கன்னு கூப்பிட்டா. சரின்னு எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பாடு வந்து போடும்போது இவ அவங்க தங்கச்சி வந்து எல்லாம் பரிமாறிட்டு இருந்தா. எல்லாருக்கும் ஒரேடியாக நிறையமாக போட்டு வச்சுட்டாங்க. நம்ம உட்காந்து ஒரேடியாக சாப்பிட போகிறோம், லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இங்கே போட்டாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு ஃப்ரெண்ட் கேட்டாங்க லாஸ்ட் டைம் வந்து நான் வீடியோஸில் ஒன்றா சாப்பிடும்போது ஒன்றா தான் சாப்பிடணுமா, அது வந்து கம்பல்சரியான அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்ம விருப்பப்படி சாப்பிடலாம். ஒரு சிலர் வந்து வாயா நம்ம 2 பேரும் ஒன்றா சாப்பிடலாம் அப்படின்னு பாசமாக கூப்பிடுவாங்க. அதனால் வந்து அப்படி சாப்பிட்றது. என்னையும் வந்து அந்த பொண்ணு சொல்லியிருந்தா. அப்புறமா அவங்க வீட்டு வேலை இல்லையா, அதனால் எல்லா இடத்துலையும் அவள் சாப்பாடு கொடுத்துட்டு வர லேட் ஆகுனால சித்தி நீங்கள் சாப்பிட்டுட்டே இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தனியாக வந்து அப்புறமா வந்து சாப்பிட்டா. நாங்கள் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரொம்ப நேரம் பார்த்தோம் அவள் வரட்டும்னு சொல்லி. ஏன்னா இங்கே வந்து லேடிஸ்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க பாருங்கள், என்னோடய ஒன்று வீட்டை ஓரக்குத்தி என்னோடய ஓரக்குத்தி 2 பேரும் ஒரே இலையில வந்து பரிமாறியிருக்காங்க. ஒரே இலையில தான் சாப்பிடுவாங்க. இது வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு பாசமாக கூப்பிட்டு அப்படி சாப்பிட்ணுன்றது தான், மற்றபடி கம்பல்சரியெல்லாம் கிடையாதுங்க. இவங்க தான் அந்த ஓரக்குத்தி, ஒன்று வீட்டு ஓரக்குத்தி சொன்னேன் இல்லையா, அவங்க வீட்டுக்கு தான் சாப்பிட வந்திருக்கோன்னு. அவங்க தான் இதோ இங்கே இவங்க தான் இவங்களோட மருமக தான் அவ, அவங்க பையன் அவங்க பொண்ணு அவங்க. அப்புறம் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எல்லாரையும் வந்து வீடியோ எடுத்து அவள் சாப்பிட வரும்போது எல்லோரும் வந்து ஆக்சுவலாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சரி ஃபோன் வச்சிரு போதும் நீ சாப்பிடுன்னு சொன்னேன். பாருங்கள் எங்கள் வீட்டு பப்பளி மரம் அந்த பக்கம் தெரியுதுங்களா? ஆக்சுவலாக எங்கள் வீட்டு கொழா வண்டை இருக்கு இல்லையா, அந்த மரம் தான் இது. அதுக்கப்புறம் இது வந்து அவங்களோட மாடு வீடு.
எங்கள் பின்னாடி எல்லாம் நிறைய செடி வச்சுருக்காங்க. இங்கே தான் வந்து சாப்பாடு செஞ்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் அடுப்பு வச்சு செய்வாங்க. சாப்பாடு வந்து செஞ்சுட்டு இந்த ரூமில் வந்து எல்லாத்தையும் வச்சுருந்தாங்க. எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு மீதி வந்து இன்னமும் வச்சுருக்காங்க. அது வந்து நைட்டுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு தட்டில் வந்து கொடுத்துருவாங்க, ஒரு ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி. வீட்டில் வந்து ஒரு சிலர் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் தட்டில் ஊர் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத வச்சுட்டு நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. முடி வெட்டுறவங்க வந்து எல்லா டைமில் வந்து முடி வந்து ஃப்ரீயாக வெட்டுவாங்க வருஷம் ஃபுல்லாக. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நெல் கொடுக்கணும். இந்த மாதிரி வீட்டில் சமையல்லாம் பண்ணும்போது சாப்பாடு, டால்மா, ஊறுகாய், பாயசம் இதெல்லாம் கொடுக்கணும். அவங்களுக்காக பரிமாறி வச்சுட்டு இருந்தாங்க. அந்த அண்ணா வந்து அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து எடுத்துக்க சொன்னால் எல்லா மருமகளுங்களாம் இருக்கிறாங்களே, நான் எப்படி வரதுன்னு சொன்னாங்க அந்த அண்ணா. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் உடனே எல்லோரும் அந்த பக்கம் போயிட்டோம். அதுக்கப்புறமா அந்த அண்ணா வந்து எடுத்துகிட்டு போனாங்க. இங்கேருந்து எங்கள் நாத்தனார் கூப்பிட்டு என்னை காமிச்சாங்க. சாதத்தில் ஒரு இலை போட்டு சாப்பாடு செய்வோம்ல, வாசனை வரும், அது அங்கே இருக்கு பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து என்னென்னு பார்த்தா இந்த அன்னபூர்ணா இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. பச்சரிசி சாதம்ல நம்ம போட்டு சமைப்போம், அது போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும், அதுதான் இது. சரின்னு சொல்லிட்டு நான் அதையும் வீடியோ எடுத்தேன். இப்போ நான் எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நான் என்னோடய ஓரக்குத்தி, அப்புறம் ஒன்று வீட்டு ஓரக்குத்தி. லாஸ்ட்டாக இருக்கிறவ வந்து வரலை. ஏன்னா அவளுக்கு வந்து இன்றைக்கி ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம்னால வெறும் ஸ்நாக்ஸ் மட்டும்தான் சாப்பிடணும், சாதம்லாம் சாப்பிட மாட்டா. அதனால் அவள் வரலை. அப்புறம் அந்த அண்ணா சொன்ன உடனே நானும் 3 பேர் வந்து கிளம்பிட்டோம். பக்கத்து வீட்டிலேருந்து அப்படியே பெரியவங்க முன்னாடி, அவங்க பின்னாடி இன்னொருத்தவங்க, அதுக்கு பின்னாடி நான் சொல்லி 3 பேரும் லைனாக வந்துட்டோம். இப்போ எங்கள் வீட்டான வந்துட்டோம் பாருங்கள். எங்கள் வீட்டு பின்னாடி இதுவா, இந்த பக்கம் வந்து பார்த்தா அந்த பப்பாளி மரம் தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. வீடியோக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.